நம்ம சேனல் வந்து தொடர்ந்தாப்பெல்லாம் நீங்கள் வீடியோக்குள்ளே பார்க்க நினச்சி இதுவும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கீழே பெல்ஸ் புட் இருக்கும் அதை க்ளிக் பண்ணுங்க சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வணக்க நண்பர்களே சிறை அனுபவம் எப்படி இருக்கும் என்பதை அதனுள்ளே தண்டனை பெற்று வந்தவர்களுக்கு மட்டுமே தெரியும் நீங்களும் டாக்குமெண்ட்ரி எடுக்கவோ அவர்களுக்கு சிறப்பு பரிசு அளிக்கவோ செல்கிறீர்கள் எனில் அவர்களை பக்காவாக எப்படி நடந்து கொள்ள வேண்டும் எதெல்லாம் பேச வேண்டும் எதெல்லாம் பேசக்கூடாது என்று தயார்படுத்தி வைத்திருப்பீர்கள் எனவே பொதுவாக சிறை கைதிகளின் அனுபவத்தை அவ்வளவு எளிதாக அறிந்து கொள்ள முடியாது அதிலும் பெண் சிறை கைதிகளின் அனுபவமானது மிகவும் குடியது இவரைகளை பாதுகாவலவர்கள் கூட தவறான விஷயத்திற்கு பயன்படுத்திக்கொள்ள கொள்ள வாய்ப்புகள் உண்டு வேறு வழி இல்லை கத்தினாலும் கூச்சலிட்டாலும் யாரும் உதவிக்கு வரப்போவதில்லை சிறையிலிருந்து தண்டனை முடிந்து வெளியான உலகளவிய பெண் கைதிகள் பல்வேறு ஊடகங்களில் தங்கள் சிறைச்சாலை அனுபவங்களைப் பற்றி தெரிவித்த உண்மை வாக்குமூலங்கள் சீரான இடைவெளியில் எலக்ட்ரான் ட்ரிம்மர்கள் தரப்படும் அதுவும் சுவரோடு மாட்டி வைக்கப்பட்டிருக்கும் பெண் கைதிகள் வரிசையாக சென்று குளியிலறையில் அதை பயன்படுத்தி முடிய ட்ரிம் செய்து கொள்ளலாம் ஆனால் சில பெண் கைதிகள் மட்டும் ட்ரிம்மரின் எதிர்முனை பயன்படுத்தி அதை ஒரு அடல்ட்டையாக பயன்படுத்திக் கொள்வார்கள் சிறையில் பெண்களுக்கு அதற்கான ஒரே தீர்வு பெண்கள் மட்டுமே பெரும்பாலான பெண்கள் இத்தகைய செயலியில் ஈடுபடாக வேண்டியது அவசியமாக அல்லது கட்டாயத்தில் நடக்கிறது ஊரணைச் சேர்க்கை லெசோபீன் கே என்று மட்டுமல்லாது ஸ்டெரோயிட் உறவியில் இருக்கும் பெண்கள் கூட வேறு வழியின்றி இத்தகைய உறவில் இணைந்து விடுகிறார்கள் சிறையில் கொடுக்கப்படும் வேலைகளை சரியாக செய்யவில்லை என்றால் தண்டனை நிச்சயம் உண்டு ஆனால் செய்த வேலைக்கான உணவு மட்டும் சரியாக கிடைக்காது சிறையில் கைதிகள் அனுபவிக்கும் பெரிய கொடுமைகளின் முதன்மையானது உணவுதான் பெரும்பாலும் சிறைச்சாலை உணவு நன்றாக இருக்காது நன்றாக இருக்காது என்பது ருசியை அல்ல தரமற்றது என்பதை தாண்டி உணவில் புழுக்கள் கூட சில சமயம் கிடக்கும் சிலர் திறமையானவர்கள் கூட கையில் கிடைக்கும் பொருளை வைத்து ஏதுவது உருவாக்குவார்கள் கைவினைப் பொருள் போலவோ அலங்காரப் பொருள் போலவோ வடிவமைப்பார்கள் சிலர் தங்களுக்கு தேவையானது உருவாக்கிக் கொள்வார்கள் இதில் அடல்ட் கருவிகளை உருவாக்கி பயன்படுத்திக் கொள்வர்களும் இருக்கிறார்கள் கிச்சன் வேலை செய்யும் இடங்களில் கிடைக்கும் சிறு சிறு பொருட்களை வைத்து இவர்களை தங்களுக்கு தேவையானதை தயார் செய்து கொள்கிறார்கள் சிலர் பாதுகாவர் தளர்வாக நடந்து கொள்வார்கள் சிலர் மிகவும் கடுமையாக நடந்து கொள்வார்கள் எவர் எப்படியாக இருந்தாலும் ஒவ்வொரு நாளும் அச்சத்தின் உச்சகட்டமாகத்தான் நகரும் சிலர் பாதுகாவலர்கள் பாலியல் துன்புறுத்தலுக்கு உட்படுத்துவார்கள் அடித்து உதைத்து பாலியல் வன்முறைக்கு ஆளாக்கி விடுவார்கள் இத்தகைய வாக்குமூலங்களை மூன்று மாதங்களிலிருந்து பத்து வருடங்கள் வரை தண்டனை பெற்ற சிறை கைதிகள் பலரும் கூறியுள்ளனர் ஆண்கள் சிறையில் மட்டும்தான் அடித்துக் கொள்வார்கள் என்று நினைக்காதீர்கள் பெண் சிறையிலும் சண்டைகள் நடக்கும் என்கிறார் ஒருவர் ஒரு முறை டாக்குமெண்ட்ரிக்காக படம் பிடிக்கச் சென்றவுடன் மேகன் என்ற சிறை தான் ஒரு பெண் கைதியை அடித்து மூக்கை உடைத்த கதையை கூறி அதிர்ச்சியடைய செய்திருக்கிறார் மூக்கை உடைத்து விரலை உடைத்து வாயை கிழித்தேன் என்று எதிக மூனையாக பேசி அச்சத்தில் ஆலை செய்திருக்கிறார் அந்த பெண் கைதி சிறையில் போதைப்பொருள் பொருள் பயன்படுத்துபவர்களும் இருக்கிறார்கள் அது கிடைக்காதவர்கள் வேறு சில பொருட்களை போதையாக பயன்படுத்திக் கொள்வார்கள் உதாரணமாக காப்பி துளை மூக்கு வழியாக உறிஞ்சி அதன் மூலம் போதை போதையை கொள்வார்கள் இருக்கிறார்களாம் சிறையில் அடித்து வைக்கப்பட்டிருப்பது மட்டும் தண்டனை அல்ல உண்மையான தண்டனை தான் அங்கே எனக்கு இந்த வசதி வேண்டும் என்றெல்லாம் கேட்க முடியாது சிறை அறையில் தேவை இருப்பதை விட தேவை தான் அதிகம் வரும் பூச்சிகள் பேன் பொடுகு அரிப்பு தொல்லை என்ற பல பிரச்சனைகள் ஏற்படும் இது யாரோ ஒருவருக்கு மட்டுமல்ல சிறையில் இருக்கும் பெரும்பாலானவர்களுக்கும் இருக்கும் சிறையில் இருப்பதிலேயே பெரிய தண்டனை தனிமைதான் சிலரை தனி அறையில் தான் அடைத்து வைத்திருப்பார்கள் அவர்கள் குறிப்பிட்ட நேரம் தவிர வெளியே எங்கேயும் செல்ல முடியாது தங்களுக்கு பிடித்தவர் பற்றி நினைத்து கொண்டிருந்தாலும் கூட ஓரொரு நாளில் அந்த இனிய நினைவுகள் கூட ரணமாக மாறிவிடும் அவர்களை எல்லாம் பிரிந்து இப்படி சிறையில் கிடைக்கிறோமே என்ற ஆதங்கம்தான் மீதமிருக்கும் சிறையில் இருக்கும் அனைவரும் ஒவ்வொரு குணாதேசங்கள் கொண்டிருப்பார்கள் சிலர் சிறையில் இருந்தாலுமே கூட தினங்கள் தங்கள் சுத்தமாக வைத்து கொள்ள விரும்புவார்கள் சிலர் சுகாதாரம் இல்லாமல் நடந்து கொள்வார்கள் சிறையில் நான் இந்த அறையில் இவருடன் தான் இருப்பேன் என்றெல்லாம் அடம்பிடிக்க முடியாது பல சமயங்களில் உடன் இருக்கும் சிறைவாசி மூலமாகவே பல பிரச்சனைகள் உண்டாகும் ஒரு முறை சிறையில் நீர் பற்றாக்குறை வாரத்திற்கு ஒரு நாள் மட்டுமே குளிக்க முடியும் அதிலும் ஒருவர் இவ்வளவுதான் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற கட்டுப்பாடு கூட உள்ளே குளிக்கும்போது நீர் பயன்பாட்டை கண்காணிக்க ஒரு பெண் அதிகாரி இருப்பார் அவர் முன் குளிப்பதே கடினம் அதிலும் அவரது கோபக் பார்வையில் அந்த சிறிதளவு நீரில் குளித்து முடித்துவிட்டு வருவதற்குள் உயிரே போய்விடும் கொஞ்சம் தண்ணி அதிகமாக பயன்படுத்தினாலும் கூட வார்த்தைகளும் தடிகளும் வலுவாக தாக்கும் பெண் சிறை கைதிகள் பெண்களுடனே அந்த உறவில் இணைந்திருப்பார்கள் தான் ஆனால் இது மிகவும் எளிதானதல்ல அதேபோல நினைக்கும் போதெல்லாம் இந்த உறவில் இணைய முடியாது அடிக்கடி இப்படியான உறவில் இணைவதோ யாரோனோ அறிந்தா அல்லது இப்படியான உறவில் இணைந்து மாட்டிக்கொண்டாலோ அதற்கான தண்டனை தீவிரமானதாக இருக்கும் அதேபோல இந்த உறவில் இணைத்தபடி எல்லாம் இணைய முடியாது கிடைக்கும் குறுகிய காலகட்டத்திற்குள் விருப்பத்தை நிறைவேற்றிக்கொள்ள வேண்டும் பாதுகாவலுடன் மாட்டிக்கொண்டால் வாழ்நாளை முழுக்க மறக்க முடியாத தண்டனைக்கு ஆளாகக்கூடும் சிறை வாழ்க்கை குறித்து பெண் கைதிகள் கூறும் திடுக்குறும் உண்மை வாக்குமூலங்கள் இருப்பதிலேயே பெரிய அபாயம் என்னவெனில் எப்போதும் எந்த சிறை கைதிகள் சைக்கோ போல நடந்து கொள்வார் என்பதுதான் தனிமை விருத்தி கோபம் இயலாமை என பல காரணங்களால் திடீரென அவர்களுக்கு தெரியாமல் காட்டுமிராண்டி போல நடந்து கொள்வார்கள் இதனால் மற்ற சிறை கைதிகளும் பாதிக்கப்படுவார்கள் என்று கூறுகிறார்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள் இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுதுங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க கீழே பெல்ஸ்மல் இருக்கும் அதையும் கிளிக் பண்ணிங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங்